தொடர்ச்சியா ஈவி கே எஸ் இளங்கோவன் கடந்த காலத்துல திமுகவையும் கருணாநிதியவும் மிக கேவலமா மிக கொச்சையா பேசிட்டு இருக்கிறாரு. இப்ப மட்டும் இடைத்தேர்தலில் வெற்றி பெற்றா என்னங்க பண்ணுவாரு, திரும்ப ஸ்டாலினை கொச்சையா பேசுவார் என்று சொல்லி இந்த முறை நம்ம ஏன் தமிழ், தமிழர், தமிழ்நாடு என்று தொடர்ச்சியாக தமிழ்நாட்டின் உரிமை குரலாக எதிரொலித்து வரும் தம்பி சீமான் அவர்களுக்கு வாக்களிக்க கூடாது என்று சிந்தித்து வரும் திமுக கழகத்தின் உடன்பிறப்புகளே, ஈரோடு கிழக்கு தொகுதியில விவசாயி சின்னத்தை வெற்றி பெற வைத்து தமிழ்நாட்டிற்கான விடியலை, தமிழ்நாட்டிற்கான உண்மையான விடியலை பெறப்போகும் நாம் தமிழர் கட்சி உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஈரோடு இடைத்தேர்தல் என்பது இடைத்தேர்தல் சொல்லிட்டாங்க. எப்பையும் இல்லாத அளவுக்கு இந்த முறை மூணு கிராம் தங்கங்க, மூணு கிராம் தங்கம் வழங்குகிறார். ஊழல் பெருச்சாலி, மது விலக்குத்துறை அமைச்சர் என்று சொல்லிக்கொண்டு மதுபானங்களை தமிழ்நாடு எங்கும் பெருக்கி வருகின்ற அமைச்சர் செந்தில் பாலாஜி வாக்குக்கு மூணு கிராம் தங்கம் உறுதி வச்சிருக்கிறாரு. அன்பார்ந்த உறவுகளே, அவருக்கு இருக்கிற பணத்துக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் தங்கத்துல வீடு கட்டி கொடுக்க முடியும். அப்படி கொள்ளையடிச்சு வச்சிருக்கிறாரு. ஈரோடு கிழக்கு மக்கள் தைரியமா கேளுங்க, யோ நிறைய கூடியா எங்க கிட்ட இருந்தா அடிச்சு அப்படின்னு சொல்லி தைரியமா கேளுங்க. ஊழல் பெருச்சாலி, ஊழல் பெருச்சாலி. இது வரைக்கும் நீங்க ஜெயலலிதான ஊழல் பெருச்சாலின்னு சொல்லிட்டு இருந்தோம். இப்ப அப்படி கிடையாது. செந்தில் பாலாஜி மீதான வழக்கு, ஊழல் வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் இருக்கு. கட்டாயம் அவர் சிறைக்கு போவாரு. திகார் சிறையில கழிகின்ற போறிய, திகார் சிறையில கழிவிங்க போற திமுக கூட்டணிக்கு உங்களுடைய வாக்கா இல்ல லஞ்சம் ஊழலை ஒழித்து நேர்மையான அரசு நிர்வாகத்தை தரப்போகின்ற நாம் தமிழர் கட்சியின் வெற்றி சின்ன விவசாயி சின்னத்துல போட்டியிடக்கூடிய மேனகா நவநீதன் அவர்களுக்கு உங்களுடைய வாக்குகளா என்று ஈரோடு கிழக்கு தொகுதி மக்கள் சிந்திச்சு பாருங்க. ஏன் ஈரோட்ல இங்க வாக்களிக்கணும், விவசாய சின்னத்துல வாக்களிக்கணும் அப்படின்னா, ஈரோட்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை நான் ஈரோடு முழுக்க பார்த்திருக்கிறேன், இங்க கிழக்கு பார்க்கிறேன். ஆங்கோ சென்டர், ஆங்கோ ஃபவுண்டேஷன் என்று புற்றுநோய் மருத்துவ மையம் எல்லா இடத்துலயும் இருக்கு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சாய கழிவு பட்டறை, சாய கழிவு நீர் நிலத்துல அப்படியே போகுது, அப்படியே போகுது. நிலம் பால் பட்டுருச்சு, நிலத்தடி நீர் பால் பட்டுருச்சு. இதையெல்லாம் மாத்தணும். ஏன் நிலத்தடி நீர் பால் பட்டுச்சுன்னா என்ன ஆகும்? அதை குடிக்கக்கூடிய மனிதர்கள் மோசமாகும், மனிதர்களுடைய உடல்நலம் மோசமாகும், தோல் நோய் வரும், புற்றுநோய் வரும். நீங்க சொன்ன நம்ப மாட்டீங்க, பத்து ஆண்டுகளுக்கு முன்பு ஈரோடு மாவட்டத்துல புற்றுநோயாளிகளோட எண்ணிக்கை ஓராண்டுக்கு முன்னூறு பேர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஓராண்டுக்கு புற்றுநோயாளிகளின் எண்ணிக்கை ஈரோடு மாநகர்ல மட்டும் ஆயிரத்தி ஐநூறு பேர். இந்த ஈரோடு மாநகரம் எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது என்பதை இங்க உள்ள மக்கள் சிந்திச்சு பார்க்கணும், சிந்திச்சு பார்க்கணும். நாம் தமிழர் கட்சி இங்க ஒரு ஒரு தீர்வை சொல்றோம். இந்த திருப்பூர்ல தமிழ்நாடு வாட்டர் இன்வெஸ்ட்மெண்ட் சென்டர்னு ஒண்ணு வச்சிருக்கிறாங்க. சாய கழிவுகள் எல்லாம் அரசு உதவியோடு பெற்று நாங்க இதை மறுசுழற்சி பண்ணி திரும்ப இது சாயக்கழி சாய பட்டறைகளுக்கே நாங்க பயன்படுத்திக்குவோம் அப்படின்னு. அந்த மாதிரி முறையை நாங்க ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய சாய பட்டறைகளுக்கு கொண்டு வர போறோம். அந்த முறைக்கு பேரு zero liquid discharge. Zero liquid discharge முறையை நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் எம்எல்ஏவாக மாறினா ஈரோடு கிழக்குல கட்டாயம் நாங்கள் அதை உறுதி செய்வோம் என்று நாங்கள் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறோம். ஏங்க நாம் தமிழர் கட்சி ஒரே ஒரு சவால் தாங்க. நாம் தமிழர் கட்சியை தவிர்த்து இந்த ஈரோட்ல மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுல சுற்றுச்சூழலை பத்தி பேசுறதுக்கு ஒரு கட்சி இருக்கா? ஒரு கட்சி ஒரு கட்சி இருக்கா? எங்களுக்கு ஒரு ஆசை, இங்க ஜீரோ டிஸ்சார்ஜ் முறை கொண்டு வந்தா நீர் நல்லா இருக்கும், சாயப்பட்டறை வச்சிருக்கக்கூடிய முதலாளியும் நல்லா இருப்பாங்க, சாயப்பட்டறை மூலமாக நிலம் பாதிக்கப்படாது, நீர் பாதிக்கப்படாது, இங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் சரியா இருப்பாங்க. சுற்றுச்சூழல் முக்கியம். எங்க அண்ணா சொன்னாரு, பேனா வச்சா உடப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் கேட்கிறேன், உங்ககிட்ட ஆட்சி அதிகாரம் இருக்கு, திமுக ஆளும் கட்சியாக இருக்கு, ஒன்றிய அரசுல இருக்கக்கூடிய மோடி அமித்ஷா கூட கள்ள கூட்டணியில் இருக்கு திமுக கழகம். ஒன்றியத்திலையும் நீங்க தான், மாநிலத்திலையும் நீங்க தான். தைரியம் இருந்தா, தில் இருந்தா ஐயா ஸ்டாலின் அவர்களே பேனா சிலைய வச்சு பாருங்க. ஒரே ஒரு இதான், நாம் தமிழர் கட்சியின் விவசாய சின்னம் எதை குறிக்குது? எதை குறிக்குது? பரந்தூர்ல விமான நிலையம் அமைக்க போறேன்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசாங்கம் இங்க இருக்கக்கூடிய விவசாயிகளோட நிலத்தெல்லாம் புட்டுங்குது, வலுக்கட்டாயமா புட்டுங்குது. இருநூறு நாட்களுக்கு மேலாக பரந்தூர்ல விவசாயிகள் போராடிட்டு இருக்காங்க. அவங்களோட குரல் தமிழ்நாட்டு சட்டமன்றத்துல எதிரொலிக்கவே இல்லை. தமிழ்நாடு முழுக்க சிப்காட்டுக்கு நிலம் வேண்டி விவசாய நிலங்களை, வேளாண் நிலங்களை பறிக்கிறான் சிப்காட்டு. விவசாயிகள் தமிழ்நாடு முழுக்க காத்திருப்பு போராட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கிறாங்க. அவர்களுடைய குரல் தமிழ்நாட்டுல ஒலிக்கல. தமிழ்நாட்டுல மாணவர்கள் போராடுறாங்க, மீனவர்கள் போராடுறாங்க, ஆசிரியர்கள் போராடுறாங்க, செவிலியர்கள் போராடுறாங்க, எல்லாருமே போராடுறாங்க. தமிழ்நாட்டின் போராட்ட குரல் போர்க்குரல் தமிழ்நாட்டு சட்டமன்றத்தில் எதிரொலிக்க வேண்டும் என்றால் ஈரோடு கிழக்கு மக்களே, உங்களுக்கு ஒரு அரியதொரு வாய்ப்பு இருக்குது. நாம் தமிழர் கட்சி விவசாய சின்னத்துல வாக்களிங்க. ஈரோடு கிழக்கு மட்டுமில்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்குமான உரிமை குரலாக எங்கள் தங்கை மேனகா நவநீதன் அவர்கள் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் எதிரொலிப்பார் என்று நாங்க வாக்கு கொடுக்கிறோம். இதை சொல்லுவாங்க, ஈரோடு இது பெரியார் மண்ணுங்க, பெரியார் மண்ணுங்க. பெரியார் இப்ப உயிரோடு இருந்தா இளங்கோவனுக்கு வாக்கு கேட்பாரா, இல்ல எங்க அக்கா மேனகா நவநீதன் அவர்களுக்கு வாக்கு கேட்பாங்களா? பெண்ணுரிமை பேசிய பெரியார் யாருக்கு வாக்கு கேட்பாரு? அவரே வாக்கு போடுறதா யாருக்கு போடுவாரு? எங்கள் வேட்பாளர் மேனகா நவநீதன் அவர்கள் தான் வாக்கு போடுவார். திமுக காரங்களே ஒன்ன புரிஞ்சுக்கோங்க, ஈவி கே இளங்கோவன் சட்டமன்றத்துக்கு வந்து ஸ்டாலினையும் உதயநிதி ஸ்டாலின் அசிங்கமா பேசுவாரு. நாங்க இந்த மக்களுக்கு நல்லது செய்ய போறோம். மரியாதையாக உரிமையோடு கேட்கிறேன், விவசாய சின்னத்துல வாக்குகளை தாருங்க. அது மட்டும் இல்ல, ஒட்டுமொத்தமாக இந்த தமிழ்நாட்டுல இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசியம் பேசுகிறது. ஆனா ஒரு மாற்று மொழியாளர், கன்னடத்தை தாய்மொழியாக கொண்ட ஈவி கே சம்பத் என்கின்ற ஒரு கன்னட மொழியாளர் தமிழ் தேசிய கட்சி என்று ஒரு கட்சியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல ஆரம்பிச்ச மண்ணு ஈரோடு மண்ணு. தமிழ் தேசிய கட்சி ஆரம்பிச்சது ஈரோடு மண்ணு தான். தமிழ் தேசிய கட்சியான நாம் தமிழர் கட்சியின் வெற்றி கணக்கு தொடங்க போற இடமும் ஈரோட்டு மண்ணு தான். எழுதி வச்சுக்கோங்க, இந்த ஈரோடு கிழக்குல விவசாய சின்னம் வெற்றி பெறட்டும், ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்குமான உண்மையான விடியலாக அது மாறட்டும். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.